Hello everyone, welcome to Level2clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோவுக்கு பிரேக்கிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்பு, யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் அப்படிங்கிறது ஒன்று அத்தியாவசியமாகவே கருதப்படுகிறது. மத்திய அரசு சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் திட்டத்தின் கீழே ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு மானிய விலையில் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் எரிவாயு சிலிண்டர் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா சமையல் எரிவாயு சிலிண்டரோட விலை வந்து தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாகவே இருந்துட்டு இருக்கு. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் மற்றும் டீசல் விலையும் அதிகரித்து வர காரணத்தினால பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய பொருட்களோட விலையும் வந்து உயர்ந்து கொண்டே போகிறது. இதனால் ஏழை எளிய மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகின்றன. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் சிலிண்டர் மானியம் குறித்து மிக முக்கிய ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசுடன் சில மாநிலங்களும் பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் விலையை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில் சிலிண்டர் வழங்க திட்டமிட்டு வருகிறது. வரும் நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு சாமானிய மக்கள் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு எரிவாயு விலையில் கவனம் செலுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தகுதியான ஏழை குடும்பங்களுக்கு குறைந்த விலையில் LPG சிலிண்டர்களை வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அதன்படி நாட்டில் தற்போது LPG நுகர்வோரின் எண்ணிக்கை சுமார் 33 கோடியாக இருந்து வருகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் வீட்டு உபயோக சிலிண்டர் விலை மத்திய அரசு 200 ரூபாய் குறைத்தது. மேலும் 100 ரூபாய் குறைக்கப்பட்டது. இது குறித்து மத்திய அரசு தொடர்ந்து ஆய்வுகளை நடத்தி வருகிறது. இந்த அளவுக்கு சலுகைகள் விஷயத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு மத்திய அரசு வீட்டு உபயோக சிலிண்டர்களுக்கு 300 மானியம் அறிவிக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸோ வீட்டு உபயோகத்திற்காக பயன்படும் சிலிண்டரோட விலை பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரலுக்குள்ளே 200 to 300 ரூபா குறைய அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட் அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.